எம்மாடி திவ்யா, நல்ல நேரம் ஆரம்பிச்சிருச்சுமா, நீ பூஜைய ஆரம்பிமா. ஆ சரிம்மா. இன்னைக்கு நவராத்திரியோட மூன்றாவது நாள்ல நாம இருக்கிறோம். இன்னைக்கான சிறப்பு அம்சங்கள் என்னென்ன தெரியுமா? சொல்றேன், எல்லாரும் கேளுங்க. இன்னைக்கு அம்பிகைய வராகி உருவத்தில் அலங்கரிச்சு வழிபட வேண்டும். வராகி என்றவள் மகிஷனை அழித்த அம்மன். இவள்தான் வராகி அம்மன். இன்றைய நாளில மலரால கோலம் போட வேண்டும். செண்பக மொட்டு குங்குமத்தால அர்ச்சனை செய்ய வேண்டும். நெய்வேத்தியமா கோதுமை, சர்க்கரை பொங்கல், காராமணி சுண்டல் போன்ற உணவுகளை செய்து படையலிடலாம். இன்று பாடக்கூடிய பாடல்களை காம்போதி ராகத்துல பாட வேண்டும். இவ்வாறு அம்பிகையை வழிபடுறதுனால நமக்கு கிடைக்கிற பலன் என்ன தெரியுமா? தனதானியம் பெருகும், வாழ்வு சிறப்பாக அமையும். ஓம் வாராகி போற்றிவோம், ஓம் சக்தியே போற்றிவோம், ஓம் சத்தியமே போற்றிவோம், ஓம் லாகாமாவே போற்றிவோம், ஓம் புத்தியே போற்றிவோம், ஓம் வித்துருவமே போற்றிவோம், ஓம் சித்தாந்தி போற்றிவோம், ஓம் நாதாந்தி போற்றிவோம், ஓம் வேதாந்தி போற்றிவோம், ஓம் சின்மயா போற்றிவோம், ஓம் ஜெகஜோதி போற்றிவோம், ஓம் ஜெகஜதனி போற்றிவோம், ஓம் புஷ்பமே போற்றிவோம், ஓம் மதிவதனி போற்றிவோம், ஓம் மனோநாசினி போற்றிவோம், ஓம் கலைஞானமே போற்றிவோம், ஓம் சமத்துவமே போற்றிவோம், ஓம் சம்பத்கரிணி போற்றிவோம், ஓம் பனை நீக்கியே போற்றிவோம், ஓம் துயர் தீர்ப்பாயே போற்றிவோம், ஓம் ஜேதஸ்வினி போற்றிவோம், ஓம் காமநாசினி போற்றிவோம், ஓம் ஏகாதேவி போற்றிவோம், ஓம் மோட்ச தேவியே போற்றிவோம், ஓம் நானழிப்பாய் போற்றிவோம், ஓம் நாணவாரிணி போற்றிவோம், ஓம் நாணவாரிணி போற்றிவோம், ஓம் தேனானாய் போற்றிவோம். எல்லோரும் வாராகி அம்மனை மனசுல நினைச்சுக்கிட்டு உங்களோட வேண்டுதலை சொல்லுங்க. அம்மா வாராகி அம்மாவே, என்னோட பொண்ணுக்கு நல்லபடியா நிச்சயதார்த்தம் நடந்தது. ஆனா கல்யாணம் இப்படி கேள்விக்குறியா வந்து நிக்குது. இதுக்கு நீ தான் ஒரு வழி சொல்லணும் வாராகி அம்மா. இத்தனை நாளா எங்க அண்ணன் இல்ல, இறந்துட்டாரு அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். இப்ப உயிரோட இருக்கிறாருன்ற விஷயம் தெரிஞ்சிடுச்சு. ஆனா இதனால வரப்போற நிச்சய பிரச்சனைகளை நினைச்சா ஒண்ணுமே முடியல வாராகி அம்மாவே. இன்றுடன் நவராத்திரி மூன்றாம் நாள் முடிகிறது.